ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக வேண்டுகிறார். அதிகாலையிலே ஜெபிக்கிறார், வனாந்திரத்திலே ஜெபிக்கிறார், நமக்கு சபையிலே ஜெபிக்கிறவங்களாக இருக்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரனே, வேதம் சொல்லுது, மதுபான இரத்தவனமாக இருந்து பாத்திரத்தில் பல பளபாய் தோன்றும் போது அதை நீ பாராதே. அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும், உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். குடித்த உடனே, சாராயம் குடித்த உடனே, ஒயின் ஷாப் போன உடனே அவனுக்கு பக்கத்தில் இருக்கிற போகிற ஜனங்கள், வர ஜனங்கள், மனைவி யார், தாய் யார், பெண்கள் யார், சகோதரி யார், ஸ்கூல் பிள்ளைங்க யார், வாலிப பிள்ளைகள் யார், யூத்து பிள்ளைகள் யாருமே தெரியவில்லை அவன் கண்ணுக்கு. ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிற பொல்லாத ஒரு சாபமான ஆவிகள் அவனுக்குள்ள அந்த மதுபானம் போன உடனே தாறுமாற, இறைமையில வாசிக்கிறோம், தாறுமாற ஓடுகிற பெண் ஒட்டகம் நீ என்று வேதம் சொல்லுது. இந்த சாராயம் குடித்த உடனே இன்னைக்கு அநேக சகோதரர்கள் தாறுமாறான உள்ளங்கள், தாறுமான இருதயங்கள், தாறுமாறான காரியங்கள் நடக்கிறது. முடிவில் அது பாம்பை போல் கடிக்க, விரியனை போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீ நடுக்கடலிலே சயனிக்கிறவனைப் போலும் பாய்மர தட்டிலே படுத்துகிறவனைப் போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சொரணை இல்லை. நான் அதை பின்ன தொடர்ந்து தேட எப்போது விழிப்பேன் என்பாய். குடிக்காரனை போய் அடிக்கும்போது அவனுக்கு நோவே நோவாது, அவனுக்கு சொரணை இருக்காது, சூடு சொரணை இருக்காது. அவனுக்கு அவன் ஏன் என்னை திருப்பி அடிக்கிறீங்கன்னு கேட்கவே மாட்டான். அவனும் திருப்பி அடிக்க மாட்டான். அவனுக்கு அதுக்குள்ள பேலன் இல்லை. அந்த மதுபானம் சாராயம் போயிட்டு அவனோட உள்ளத்தில் போயிட்டு சாராயம் போகும்போது ஒரு முதலாவது ஒரு மனுஷனுக்குள்ளே அவனோட சிந்தனை மாறி போகுது, ரத்தம்லாம் கெட்டு போகுது, நரம்பு தளர்ச்சியாகுது, லென்ஸு லிவரு கிட்னி எல்லாம் பாதிக்கப்படுது, அவனோட குடலெல்லாம் ஹோல்ஸ் போட்டு போயிடுது. அவன் லாங் லைஃப் தன்னோட மனைவியோட கூட இருக்கிறதுல அவனோட குறிப்பிட்ட வயசு ஒரு 40-50 வயசு வரல தான் அந்த மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு உலகத்தில் பார்க்கும்போது எத்தனை ஒயின் ஷாப்லாண்டு போய் படித்தவன், படிக்காதவன், சூதாடுறவன், இரும்பு திருடுறவன், குடிக்காரங்க, ரவுடிஸுங்க எல்லாம் போயிட்டு ஒயின் ஷாப்பாண்ட போயிட்டு பணத்தை அழிச்சு அப்படியே மைதானத்தில் முள்ளுங்க மேலே பில்லுங்க மேலே ரோட்டில் மைதானத்தில் படுத்து கொடுக்குறான். வேதம் சொல்லுது, உன் கண்கள் கண்ட காரியங்களை மறவாதபடிக்கு நீ ஜீவனெல்லாம் நாளெல்லாம் உன் ஆத்மாவை ஜாக்கிரதையாக காத்துக்கொள்.